வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மருது விற்பனை. காலையில் போட்டிருந்தாலும் பேசிக்கிறது என்னங்கிறது நடப்பில் பார்க்கலாம். இது எப்படிங்கன்னா ஒரே மாடுத கறவை அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு மோசமாக வராது. அப்படி வச்சுக்கோங்க. பக்கம் பண்ணால் அதுக்கு மேலே கூடு. மாடு பார்த்தா கொஞ்சம் இலசித்தான் கிடக்குதுங்க. ஈத்து ஒரு மூணு ஈத்து. நீங்கள் உங்களுக்கு மனசு போல் நாலு ஈத்தால வச்சுக்கோங்க, அஞ்சு ஈத்தால வச்சுக்கோங்க. உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் ஒரு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நம்ம மனசுக்கு வந்து மூணாம் ஈத்துக்கு மாடுதான். கறவை வந்து அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு உறுதி. அதுக்கு மேலே பக்குவம் பண்ணாலும் கூடு. இப்போ அளவுக்கு பத்து லிட்டர்னா காலையில் கொண்டு கறந்தீங்கன்னா அஞ்சு வராது, ரெண்டு நாள் ஆகும். நல்ல மேப்பு இருக்குது, காம்பு ஒரு நேரத்தை மடிக்கட்டில் உங்களுக்கு பத்து லிட்டர் அடிச்சேன். அப்போ அவ்வளோ இடம் இருக்குது, அஞ்சு அஞ்சு லிட்டர் கறக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த கணிப்பில் சொல்கிறதுங்க. மாடு மற்ற எந்த தப்பும் இல்லை, முதுகுல எல்லாம் சுழியே இல்லை. தாராளமான மாடு. நீங்கள் கொண்டு பத்து இதுக்கு வச்சு இன்னும் கறந்து பக்குவம் மாட்டல. மாடு பெருவிட்டு கிடக்குது, ஒன்றும் சின்ன மாடு கிடையாதுங்க, பெருவிட்டு கிடக்குது மாடு. கொண்டு கறக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு பெருவிட்டு கிடக்குதுங்க, ஒன்றும் தப்பு வராது, அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் கறங்க. ரொம்ப போட்டு சம்மந்தம் இல்லாமல் தர தட்டு தட்டினீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளும் ஒரு பக்கம் வாங்கி கொடுக்குறோம், அது கண்டு கேளுங்க, கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஏன்னா நான் ஷார்ட் வீடியோ போடலன்னு பார்த்தா ஒரு மாடு தான்ட்டு. சரி, பெரிய வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க தொடர்ந்து பார்க்குறவங்க, எங்கே வீடியோவை காணும்ட்டு அதுக்காக போடுறேன். நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். தாராளமாக கொண்டு போய் கறங்க. மாடு செனைன்னு எதிர்பார்ப்பீங்க, செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்செனையாக இருந்ததுன்னா உங்களோட அப்போ எனக்கு நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு செனையாக இருந்தாலும் காசெல்லாம் எச்சா கொடுக்க வேண்டாம், நீங்கள் வாங்கின காசே போகுது. செனை இல்லைனாலுமே என்கிட்ட திருப்பி காசு கேட்க வேண்டாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு பெருபட்டு கிடக்குதுங்க. ஒரு பருத்தி புண்ணாக்கெல்லாம் ஒரு மூட்டை திணிச்சுன்னு வைங்க, பூரா ஈரத்தில் கட்டி கொலையாக கொண்டிருக்காங்க மாட்டை. பருத்தி புண்ணாக்கு ஒரு மூட்டை எடுத்து இதுக்கு பக்குவா ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு காலையில் இறக்கல, சாயங்காலம் இறக்கல. புண்ணாக்கு பருத்தி விதை கிடையாது. பருத்தி விதைங்கிறது வந்து செனமாடுக்கிட்ட புண்ணாக்கு போடுங்க, நல்லா இருக்குது பருத்தி புண்ணாக்கு.